திருப்புத்தூர் பாபா அமீர் பாதுஷா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சிவகங்கை மாவட்ட குழந்தைகள் அறிவியல் மாநாடு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பாபா அமீர் பாதுஷா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நீடித்த பாதுகாப்பான நீர் மேலாண்மை என்ற தலைப்பில் மாவட்ட குழந்தைகள் அறிவியல் மாநாடு ஆய்வு அறிக்கை சமர்ப்பித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 45 பள்ளிகளிலிருந்து 144 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் TNSF மாவட்ட தலைவர் முனைவர் GV Gopinath தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் பள்ளியின் தாளாளர் ஹாஜி லயன் பாபா அமீர் பாதுஷா முன்னிலையில் இவ்விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அமைப்பாளர்களாக மாநில செயலாளர்கள் AS Muthulakshmi, பேரூராட்சி மன்ற தலைவர் கோகுலராணி, மாவட்ட செயலாளர் ஆரோக்கியசாமி, மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொருளாளர் எம் பிரபு, மாவட்ட கௌரவ தலைவர் சாஸ்தா சுந்தரம், சிவகங்கை பொருளாளர் lion Ganesan, Ponnamaravathi Lions sign double star agency Tirupattur Shanmuganathan ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட கல்வி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் இளையராஜா திருப்பத்தூர் மண்டல மாநாட்டிற்கு தேர்வான ஆய்வுகளை அறிவித்தார். பாபா அமீர் பாதுஷா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மெஹர்பானு இவ்விழாவினை ஒருங்கிணைத்தார். திருப்பத்தூர் கிளை செயலாளர் சேகர் நன்றி கூறினார்.
தம்பி, இதுல யாரு போட்டோ?
ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் அனாலிசிஸ் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
திருமிகு தியாகராஜன் அவர்கள் உங்களோடு ஒரு
நாம் செஞ்சிருக்கோம். அறிவியல் இயக்க பொறுப்பாளராக இருக்கட்டும்.
முனைவர்.
ஆதிலட்சுமி அவர்கள் வழங்குகிறார்கள். பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பொறுப்பாளர் திருமதி முத்துலட்சுமி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி.
கொஞ்சம் பின்னாடி வந்துக்கலாமா?
சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவரும் மாவட்ட தலைவர் அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள்.